இந்த இடத்த தாண்டிட்டோம்னா சரி, இங்கால சரியான காற்று கூட இருக்கு. ஒவ்வொரு முறையுமே வெள்ளம் மண்டு வந்ததுன்னு சொன்னால் ஒரு இடத்தின் பேர் கட்டாயம் அடிபடும், அதுதான் நல்லூர். கொஞ்சம் விட்டா அது இங்கால வந்துடும். இதுக்குள்ள இப்போ வாகனம் போய் வர்றதும் கஷ்டம். நாங்கள்
மழை பெஞ்சு வெள்ளம் போட்டா அஞ்சு லட்சம், மழை இல்லாட்டி அஞ்சு கோடி.
ஸ்டார்லிங் எடுத்து வச்சுக்கிறேன், மற்ற நெட்வொர்க் ஒன்றும் ஒழுங்கா வேலை செய்யலை. ஜூம் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு அங்கே வாகனம் எப்படி கஷ்டப்பட்டு வருதுன்னு பாருங்க. முருகா, இந்த பக்கத்து தண்ணி மட்டத்தையும் பாருங்க. இங்கால இருந்து தண்ணி அடிக்குது, அந்த மாதிரி கொந்தளிச்சு அடிக்குது. இங்க வாகனம் பெறையில்லாம நிற்கிறேன் பாருங்க. ஓ, எல்லாம் ரெண்டரை கோடியில இருக்கு.
ஓ ரெண்டரை கோடியில் இருக்குது. ஆனால் இப்போ இன்றைய ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சம்.
இந்தியா அஞ்சு லட்சம்.
ஓ
இங்க தின்ன வாசல்ல எல்லாம் சரியான தண்ணி.
ஆனால் கப்பல் கொண்டு வந்து விட்டால் அஞ்சரை கோடி, கப்பல் இல்லாட்டிக்கு அஞ்சு லட்சம்.
தேனோளுக்குள்ள சரியான தண்ணி வந்து இங்க பாருங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to Sharan Vlogs. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு முறையுமே வெள்ளம் மண்டு வந்ததுன்னு சொன்னால் ஒரு இடத்தின் பேர் கட்டாயம் அடிபடும், அதுதான் நல்லூர். ஏனென்றால் இப்போ நல்ல மழையாக இருந்தாலும் சரி வெள்ளமாக இருந்தாலும் சரி நல்லூரை சுற்றி சரியாக தண்ணி இருக்கிறது வழக்கம். அப்போ இன்றைக்கு அந்த இடத்துக்கு தான் வந்துருக்கிறேன். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், டவுன் அதுகளுக்குள்ள எல்லாம் போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி போட்டு அந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் ஒன்று வந்திருந்தது. மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு நல்ல சப்போர்ட் தாங்க. நான் இந்த இங்கால என்ன மாதிரி இருக்கு இடம்ன்றதை சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வெள்ளம் வந்து எல்லா இடமும் தேங்கி இல்லை, ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு இப்போ ரியோக்கு கிட்ட, மற்றது இங்கால முன்வீதி, மற்றது இடைக்கு இடைக்குள்ள இருக்கிற லேன், இப்போ மெயின் ரோட்டில் இல்லாமல் இடைக்குள்ள இருக்கிற லேன் எல்லாத்துக்குள்ளேயுமே வந்து தண்ணியாக இருக்குது இந்த பக்கத்தில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நியூஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ பெந்தோட்ட பாலம் முடிஞ்சதுலேருந்து நுவரெலியாவில் இருக்கிற நிறைய இடங்கள் வந்து நிறைய சேதாரத்துக்கு உள்ளாகி இருக்குது. இப்போ இப்போ மலை பிரதேசம், இப்போ கண்டி அதில் எல்லாம் கரண்ட் தண்ணி எல்லாம் ஒரு சில இடங்களில் கட் பண்ணியிருக்கு. நுவரெலியாவில் வீடுகள் எல்லாம் இடைக்குள்ளால எல்லாம் உடைஞ்சு கொண்டு போகுது இந்த வெள்ளத்தால். அப்படி நிறைய அசௌகரியங்கள் நாட்டை சுற்றி நடந்து கொண்டு இருக்குது. இப்போ இங்கே என்ன மாதிரி என்ன, இங்கே புயல் வந்து நேற்று இருந்த நேற்று நல்ல மழையாக இருந்தது, இரவு காற்றும் மழையுமா இருந்தது. இப்போ இந்தியாவுக்கு புயல் வந்து கரை கடந்து இப்போ கடலுக்குள்ளே போக போகுதுன்றதால கொஞ்சம் இங்கால மழை இல்லை. இப்போ விடிய ஒரு ஒன்பது மணி இருக்கும், கொஞ்சம் இருட்டி இருக்கு, ஆனால் மழை சுடங்கையில் விடிய வரைக்கும் மழை பெஞ்சோண்டு இருந்தது, நல்ல காற்றும் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூரில் இது பின்வீதியில் நிற்கிறோம், ரியோக்கு கிட்ட. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் குப்பையெல்லாம் அடிபட்டு கொண்டு வந்து இங்கெல்லாம் பட்டுருக்கு. இப்போ இந்த பக்கத்தால் நடக்கல, இந்த பக்கம் என்னென்னா கான் இருக்கு. இப்போ அந்த பக்கம் போனால் நாங்கள் விழுந்துருவோம். இப்போ இதில் பாருங்க தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி, எவ்வளவு மட்டத்துக்கு இப்போ வாகனங்கள் போய் வரைக்குள்ள.
இப்போ என்னென்னா பின்வீதி, இது நல்ல பின்வீதியில் ஒரு குறிப்பிட்ட அளவு இடங்கள்ல வெள்ளம் இருக்குது. முன்வீதி பக்கம் போனவன்னா கோயிலுக்கு முன்னுக்கு அங்கால எல்லாம் வெள்ளமாக இருக்கிறது. நார்மலாக மழை பெஞ்சு. இப்போ இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே அந்த கேன் போகுது. மாறி கீறி நாங்கள் போய் காலை வச்சோம்னா சரி விழ வேண்டியது தான். இப்போ ஒரு சில இடங்களில் வந்து இந்த சைட்லேயே சைட்லேயே போகிற லேன் எல்லாத்துக்குள்ளேயும் தண்ணியாக இருக்குது. மெயின் ரோட் இப்போ இந்தியாவில் போனோம்னு சொன்னால் அந்த மெயின் ரோட்டில் தண்ணி குறைவாக இருக்குது. ஆனால் இப்படி சைடில் போகிற லேனுகளுக்குள்ளே சரியான தண்ணியாக இருக்குது. வீடுகளுக்குள்ளேயும் தண்ணி போயிருக்கு. இதில் ஒரு கடை இருக்குது. கடைக்குள்ளே கடை வந்து ஏற்றி கட்டி இருக்கிறதால ஓகே, ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தண்ணி வந்தாலும் அங்காலேயும் இன்னும் ஏற்றம் இருக்குது. ஆனால் இங்கால பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே முனிசிபல் கவுன்சில் ஸோ இந்த சுகாதார வைத்திய பணிமனை ஒன்று இருக்குது நல்லூர் பின்வீதியில். அதுக்குள்ளே எல்லாம் தண்ணியாக இருக்குது. இப்போ கீழே பாருங்க எவ்வளவு தண்ணி இருக்குன்னு. கால் கால் மட்டம் இடைக்குள்ளே இது வரைக்கும் இருக்குது. இங்கெல்லாம் குறைவாக இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே மட்டும்தான் தண்ணி இருக்குது. வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்த பாதிப்பை விட மற்ற மாவட்டங்கள் இப்போ மன்னார், வவுனியா, மற்றது திருகோணமலை, அதே மாதிரி மலைநாட்டு பிரதேசங்களில் தான் சரியான அடி விழுந்திருக்கு. மற்ற மட்டக்களப்பு சைடும் கொஞ்சம் அது வளமையாகவே நல்ல மழைப்பெருக்கு இருக்குதுன்னு சொன்னால் வெள்ளமாக தான் இருக்குது. அந்த பிரச்சனை வந்து அந்த பிரச்சனை கனகாலமாக இருக்குது. இப்போ புதுசான்னு சொன்னால் இங்கால மன்னார், வவுனியா அதெல்லாம் இப்போ மன்னார் வவுனியால எல்லாம் இன்னும் மழை பெஞ்சோன்னு தான் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்தில் பெருசாக மழை இல்லை, இப்போ லைட்டாக தூறி கொண்டு இருக்கு. ஆனால் மற்ற இடங்கள்ல எல்லாம் மழையும் வெள்ளமுமா இருக்குது. நுவரெலியா பக்கம் நான் அப்போ சொன்ன மாதிரி வீடுகள் எல்லாம் முடிஞ்சு விழுந்து ஓடுறதும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கு. கண்டி நான் முதலே சொன்னது அந்த கரண்ட் அதில் எல்லாம் நிப்பாட்டிக்கிறாங்க. எனக்கு அங்கே இருக்கிறாங்க சொன்னது. இப்போ அந்த இடங்களுக்கு ட்ரிப்புக்கு போய் மாட்டினாக்களும் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தான் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. வேண்டாம் அதுக்குள்ளே இருந்து தப்பி வெளியில் வாரதா இல்லாட்டி அதுக்குள்ளேயே மாட்டி எப்படி அங்கே நின்ற ஒரு உதவியும் இருக்கணும். அதே நேரம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நுவரெலியாவில் ஒருத்தர் வந்து இப்போ அந்த மெயின் டவுன் இருக்குது தானே, அங்கே அந்த பேக்கரி கடைகள் எல்லாம் இருக்குது. அதில் ஒருத்தர் மட்டும் இப்போ ஸ்டார்லிங் எடுத்து வச்சுக்கிறார். மற்ற நெட்ஒர்க் ஒன்றும் ஒழுங்காக வேலை செய்யலை. அப்போ அந்த ஸ்டார்லிங் இருக்கிறதால அவர் வந்து அங்கே வந்திருக்கிற டூரிஸ்ட்டுக்கு இப்போ வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உதவி அந்த சிப்ஸ் கொடுக்குறது அந்த மாதிரியான உதவிகள் எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறார்.
இப்போ அதே மாதிரி யாருக்கு யாராவது யாருக்காவது உதவி செய்யக்கூடிய, ஏன்னா இந்த நேரம் வந்து நெட்ஒர்க்கும் இல்லை, டயலாக் அதுகள் வேலை செய்யவே இல்லை, எஸ்எல்டி மொபிட்டலும் மட்டும் வேலை செஞ்சு கொண்டு இருக்கு. அப்போ யாராவது உதவி கேட்டு உதவி செய்யக்கூடிய நிலைமை எல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் கட்டாயம் இப்போ மலைநாட்டு பிரதேசம் மற்ற நல்லா பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளை நீங்கள் செய்யுங்க. இதில் கோவில் முன்பக்கம் நடந்து இல்லை எந்த இப்போ நல்லூர் பின் வீதி பார்த்து கொண்டு வந்த நாங்கள் முன் வீதிக்கு போவோம். ஏன்னா நாம் அப்போது வரைகளை சொன்ன இப்போ பின் வீதியில் இருக்கிறத விட முன் வீதியில் தான் சரியான வெள்ளம் கூட இருக்கிறது. அந்த பின் வீதியில் ஓரளவு அந்த குறிப்பிட்ட இடம், அதாவது ரியோக்கும் கோவிலுக்கும் இடையில வெள்ளம் நிற்கும். மற்ற இடங்களில் மெயின் ரோட்டை தவிர லேனுகளுக்குள்ள நிற்கும். அது இப்படி சைட்டால் போகிற லேனுகளுக்கு. ஆனால் இந்த இந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முன் வீதிக்கு போக போக இதுக்குள்ளேயே தண்ணி சரியாக கூடுது. இப்போ நாங்கள் அதில் வரைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அளவுக்கு நின்றது. இப்போ நான் கொஞ்சம் தூரம் வரைக்கும் இவ்வளோ வந்துட்டு இந்த அந்த எல்லோ கிராஸ் எல்லாம் எவ்வளோத்துக்கு கீழே இருக்குன்றதை பாருங்க. முருகா முருகா பாருங்க, கோயிலுக்குள்ள குளம் நிறைஞ்சு போய் கிடக்குது. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் தங்களோட வேலையை செஞ்சு கொண்டிருக்கணும் இந்த மலைக்குள்ளேயும் இந்த வெள்ளத்துக்குள்ளேயும் சேர்ந்து. இப்போ அவைக்கு தான் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த வெள்ளத்துக்குள்ளால எல்லாம் சுற்றி திரிஞ்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொண்டு வர அவைக்கு தான் சரியான ஒரு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அடித்த வெள்ளத்தில் சரியாக நிறைய இடங்கள்ல குப்பை. இப்போ நான் அதில் ரியோடியில் ஸ்டார்ட் பண்ணிக்கலே உங்களுக்கு காட்டியிருப்பேன், வெள்ளத்தில் த தண்ணியில் அடிபட்டு நிறைய குப்பை அங்கால வந்திருக்கு. அதே மாதிரி நிறைய இடத்துல தேங்கி இருக்கும் குப்பை. அது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுறதுக்கு வெள்ளத்துக்குள்ளாலே இல்லை, சு எல்லா நேரமும் வெள்ளத்துக்குள்ளாலேயே போய் கொண்டிருக்கணும். அங்கே பாருங்க ஒரு கார் வருது.
சாப்பாட்டை கவனம் கொடுங்க.
இங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னா லிங்கத்தின் வாசல்ல எல்லாம் சரியான தண்ணி. லிங்கம் என்னென்னா அந்த படி உயரவாக இருக்கிற அளவுக்கு போகாது. இதுக்குள்ளேயும் ஒரு வாய்க்கால் இருக்கு. இதில் ரியோடியிலையும் அந்த குளம் நிறைஞ்சிட்டு அங்கே நிலமட்டத்துக்கு வந்துடுது தண்ணி.
ஓகே, கட் பண்ணிட்டேன். இல்லை, அதை திருப்பி போய் எடு.
இப்போ நான் சொன்னேன் தானே அந்த மெயின் ரோட்டில் பெருசாக தண்ணி இல்லை, ஆனால் உள்ள லேனோலுக்குள்ள சரியான தண்ணி உண்டு. இங்கே பாருங்க, இப்படி இந்த சைட்லேயே இருக்கிற லேனுகள் எல்லாத்துக்குள்ளேயும் தண்ணி தண்ணியாக இருக்குது. ஆனால் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் வடிஞ்சு போயிருக்கு. இவ்விடத்துல தண்ணி இல்லை, ஆனால் உள்ளுக்கு தண்ணி. அங்கே
ஓகே, அதுல ரெண்டு மூணு வேற யூடியூபர்ஸ் இவர் ஐடி.
பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள இந்த நான் சொன்ன சைட் ரோடுகளில் இது உண்டு. உள்ளுக்கு சரியான தண்ணி. இப்போ மெயின் ரோட்டில் இருக்கிற தண்ணி இல்லை, மெயின் ரோட்டில் தண்ணி இல்லாமல் எல்லாமே இதுக்குள்ளே வழிஞ்சோடையக்குள்ளே மக்களுக்கு தான் சரியான அசௌகரியமாக இருக்குது. ஏன்டா தண்ணி வீடுகளுக்குள்ளே வர்றது. இப்போ மெ மெயின் ரோட்லேருந்து கால்வாய்க்குள்ளே வெளியில் போக வேண்டிய தண்ணி, ஆனால் மெயின் ரோட்டில் நிறைஞ்சு கால்வாய் நிறைஞ்சு, ஏன்னா கால்வாய் வந்து ஒரு இடத்துல இருந்து வர்ற தண்ணி இல்லை தானே. இப்போ ஒரு குறிப்பிட்ட இடங்கள் சுற்றி எந்தெந்த இடம் இருக்கோ அது எல்லாத்துக்குள்ளே இருந்து வர தண்ணி வந்து அந்த கால்வாயெல்லாம் நிரம்பும். நிரம்பினா பிறகு இப்போ ரிவாடியில் பார்த்துருப்பீங்க அந்த குளமும் நிறைஞ்சிட்டு அப்போ தண்ணி வந்து தண்ணி மட்டம் அந்த அளவுக்கு வந்துட்டு வந்தால் பிறகு ரோட் பெருசாக இருந்ததுன்னு சொன்னால் எங்களோட வீடுகளுக்குள்ளே தான், லேனுகளுக்குள்ளேயும் வீடுகளுக்குள்ளேயும் தான் இந்த மாதிரி தண்ணி வரும்.
என்ன காணி இருக்கு என்ன இங்கே தெரியும். ஏன்னு சொன்னால் கப்பல் கொண்டு வந்து விட்டால் அஞ்சரை கோடி, கப்பல் இல்லாட்டிக்கு அஞ்சு லட்சம்.
கப்பல் இல்லாட்டி அஞ்சு லட்சம்.
அஞ்சு லட்சம் வேணுமென்னா நல்ல வழியில் பெருமதியான காணி இருக்கு, வாங்குங்கோ. சரியோ?
அண்ணன் டெம்பிள் ரோட்ல
ஆ, டெம்பிள் ரோடில் இருக்குது, கைலாசா உள்ள அடியில் இருக்குது. எல்லா காணியும் எல்லாம் வந்து ரெண்டரை கோடியிலேருந்து தான் இருக்குது.
எவ்வளோ கோடி அது?
ஆ ஓ ரெண்டரை கோடியில் இருக்குது.
எல்லாம் ரெண்டரை கோடியில்
ஆனால் இப்போ இன்றைய ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சம்.
இந்தியா அஞ்சு லட்சம்.
ஓ, ஏன்னா அதுக்கு தான் வரும். அது
இல்ல,
கப்பல தருவாங்களா?
முதல்ல இந்த புரோக்கர் இந்த புரோக்கர் மேலே அடி போடணும் பண்ண ஏங்க அவங்களும் அந்த காணியை தேவையெல்லாம் ஏற்றி வச்சுக்கிறாங்க.
மழை பெஞ்சு வெள்ளம் போட்டா அஞ்சு லட்சம், மழை இல்லாட்டி அஞ்சு கோடி.
சரி என்ன,
எந்த யூடியூப்?
இப்போ நாங்கள் நேற்று வந்துடுறோம் ஸ்டான்லி ரோட். நேற்று நாங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழையில் கொஞ்சம் ரோட்டெல்லாம் மூடிக்கொண்டு இருந்தது. ஆனால் இப்போ மழை விட்டதால் எல்லாம் அங்கே வலிஞ்சு ஓடிட்டுது. நேற்று இருந்த அளவு தண்ணி இன்றைக்கு இல்லை. ஏன்னா விடியக்கு பிறகு பெருசாக மழையும் இல்லை. நேற்று தொடர்ந்து மழை பெஞ்சோண்டு இருந்தால் அந்த மழைக்கான வெள்ளம் இருக்குமான்னு யோசிச்சேன். ஆனால் எல்லாம் வலிஞ்சு ஓடிட்டு அது கொஞ்சம் நல்ல விஷயம். ஏன்னா வளமையாக இந்த ரோட் வந்து மழை பெஞ்சதுன்னா வெள்ளம் நிற்கும் அப்படியே. நேற்று காற்றடிச்சு கொஞ்சம் மரங்கள் இந்த கொப்பு முறிஞ்சிருக்கு போல், எல்லாத்தையும் டெய் க்ளீன் பண்ணி வச்சிருக்கணும். வளமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் தண்ணி ஏறிட்டுன்னு சொன்னால் மேலே வந்து இப்போ அதில் பிஓசி பேங்க் இருக்குது தானே, அந்த படிக்கட்டெல்லாம் தண்ணி ஏறிக்கும். ஆனால் இந்த முறை கொஞ்சம் ஓகே, எல்லாம் க்ளீனாகி போக வலிக்கிட்டுது. அதனால் இந்த இடம் வெள்ளமாக இல்லை. நேற்று நான் வரைக்குள்ள காட்டியிருப்பேன். நேற்று மழை பெஞ்சு ஒன்று கேட்கல, அந்த அவடமெல்லாம் சரியான தண்ணியாக இருந்தது. நார்மலாக இவ்விடத்துக்கு தண்ணி ஏறிடும் தொடர்ந்து மழை பெஞ்சு கொண்டு இருந்தா. இப்போ நல்ல விஷ நல்லது என்னன்னு சொன்னால் புயல் இங்கே இருந்து இந்தியா பக்கமாக போகுது. இப்போ இப்போ அதால் பாதிப்பு இலங்கைக்கு குறையும்னு சொல்கிறாங்க. அப்படி குறைஞ்சிட்டேன்னா இப்போ நுவரெலியா பக்கம் நுர நுவரெலியா பக்கம் இன்னும் மழையும் புயலுமாக தான் இருக்குது. ஆனால் புயலன்ற சாரி புயலன்ற மழையும் வெள்ளமாக இருக்குது. இப்போ புயல் விட்டுட்டுன்னு சொன்னால் மழையால் ம மழை மட்டுமே தொடர்ந்து பெஞ்ச ஓரளவு பெஞ்சு கொண்டு இருக்கும். அதுக்குள்ளே ஆக்களுக்கு உதவி பண்ணக்கூடியதாக ஆக்களை காப்பாற்றக்கூடியதும் சான்ஸ் இருக்குது. அதே புயல் அடித்து கொண்டு இருந்ததுன்னு சொன்னால் ஆக்கள் போகிறது கஷ்டம், நிலச்சரி வெப்ப வரும், என்ன என்ன நடக்கும்ன்றதும் தெரியாது. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ மழையை விட்டுட்டு இப்போ புயல் அலர்ட் வந்து ஸ்ரீலங்காவுக்கு இல்லை, இலங்கையை விட்டு புயல் போயிட்டுதுன்னு சொன்னால் நிறைய பணிகள் வந்து மும்முரமாக நடக்கும். இப்போ நாங்கள் டவுனுக்குள்ளே சுற்றி பார்க்குறோம் இன்றைக்கு நிலவரம் என்ன மாதிரி என்று. அப்படியே பண்ணி அடிக்கும் போய் பார்ப்போம். என்ன வளமையாக மழை பெஞ்சுதுன்னா முக்கியமாக இந்த டவுன் ஏரியாக்குள்ளே வர்ற பிரச்சனைகள் எங்கெங்கே இருக்குமான்னு சொன்னால் பண்ணை, அங்கால நல்லூர், அப்படியே கோப்பை பக்கம் எல்லாம் போனோம்னு சொன்னால் மழை மழைக்கு அந்த வெள்ள பிரச்சனை இருக்கிறது கூட. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நல்லூருக்கு போனால் நல்லூரில் இன்னும் அப்படியே தான் இருக்கு. ஆனால் இங்கே டவுன் பக்கம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ பண்ணை பக்கம் போய் பார்ப்போம், பண்ணையில் என்ன மாதிரி வெள்ளம் நிற்குதா இல்லாட்டி அதுவும் வலிஞ்சு ஓடிட்டுதா என்ன மாதிரின்ட்டு. இப்போ நாங்கள் பண்ணை கிட்ட போய் கொண்டிருக்கிறோம்.
இப்போ நான் நல்லூர் அடியிலேயே சொன்ன மாதிரி துப்புரவு பணியாளர்களுக்கு தான் சரியான ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா அடித்த வெள்ளத்தில் அங்கங்கே இருந்த குப்பையெல்லாம் கொண்டாந்து இங்கே இங்கே ஒவ்வொரு இடத்துலையுமா குவிஞ்சு போயிருக்கு. இப்போ நாங்கள் அதில் கடையடியிலேயே பார்த்தோம், எங்கேயோ அந்த வீடுகளுக்குள்ளே இருந்த குப்பை, சைடில் இருந்த குப்பையெல்லாம். ஆனால் ஒரு வகையில் என்னென்னா ஒரு இடத்துல கொண்டே குவிச்சு விட்றதால ஈஸியாக ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனாலும் வெள்ளத்துக்குள்ளால திரியணும், அதுதான் அலைச்சல்.
சரண் மற்றது முந்தி இந்த இந்த இடத்துல வந்தாலும் மழை வெள்ளம் கூட இருக்கிறது.
ஓ இப்போ அந்த ரோட்டு இது மாற்றிட்டாங்க கங்க்ரீட்டில்.
இப்போ கான்கிரீட் ரோட் போட்டு அங்கால மழை வெள்ளம் தான்.
ம் முந்தி இதெல்லாம் சரியான மேடும் பள்ளமாக தானே இருக்கிறது.
ஓ வாகனம் விரையில்லாம நிற்கிறேன் சார்.
ஓ
புதுசாக வந்துட்டு ரோட.
பண்ண சந்தை வந்து வளவ மாதிரி இயங்கி கொண்டிருக்குது. இப்போ மழை கொஞ்சம் பெய்ய தொடங்குது என்ன.
ம் விடிய வானம் வெளிச்சு கொண்டு வந்தது தெரியுமா?
ம் ஏழு மணிக்கெல்லாம் வலிக்க வலிக்கிட்டது. இப்போ திரும்ப கொஞ்சம் மூடுது.
சரி கட் பண்ணு.
இப்போ மழை வெள்ளம் எல்லாத்தையும் விட அடுத்த பிரச்சனைகள் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஃபோட்டோஸ் பார்த்தீங்களான்னு தெரியல, ஒரு சில இடங்களில் முதலைகளும் வந்து வீடுகளுக்குள்ளே பூரா வலிக்கிட்டுது. அந்த வீடுகள் இல்லை, அந்த ஏரியாக்குள்ளே பூரா வலிக்கிட்டுது. அப்போ தண்ணி தேங்கி இருக்கண்டு ஓட்டு போயக்குள்ள கவனமாக இருக்கணும் அந்த இட அந்த மாதிரி இடங்களில். பட் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்னதான் சந்தையெல்லாம் இயங்கு நிலையில் இருந்தாலும் மீன் பிடிக்க போகிறதெல்லாம் கொஞ்சம் பயன்தான். இப்போ பாருங்க, பண்ண பாலத்தை பாருங்க, எப்படி தண்ணி அடிக்கிறேன்னு பாருங்க.
இங்க தண்ணி
மட்டத்துக்கு வந்துட்டுது, அந்த ரோட்டு மட்டத்துக்கு இங்கால தண்ணி அடிச்சு கொண்டு இருக்குது.
தண்ணி கொந்தளிக்குது. இங்க வேற பைக் தள்ளுது, ஒரு சைடுக்கு தள்ளுது பைக்கை.
அதான் தண்ணி கொந்தளிச்சு கொண்டு இருக்குது. அதுவும் பைக்கெல்லாம் ஒரு சைடுக்கு தள்ளுது. இப்போ இங்கால இருந்தால் நல்லா அடிக்குது. இங்கே இந்த பக்கத்து தண்ணி மட்டத்தையும் பாருங்கோ, இந்த பக்கத்து தண்ணி மட்டத்தையும் பாருங்க. இங்கால இருந்து தண்ணி அடிக்குது, அந்த மாதிரி கொந்தளிச்சு அடிக்குது இங்கால. இப்போ மோட்டர் சைக்கிள் இல்லை, நேற்று ஒரு வீடியோ பார்த்தனாங்க, ஒருத்தர் பஸ்ஸுக்கு பின்னால் போனவர் மோட்டர் பைக்கை கொண்டு, அது அடிக்க காற்றுக்கு தண்ணியோட இழுத்து பைக்கை இழுத்து கொண்டு போயிட்டுது. அவர் தப்பிட்டார், ஆனால் மோட்டர் சைக்கிளை இழுத்து கொண்டு போயிட்டார். என்ன எவ்வளோ ஃபோர்ஸாக அடிச்சிருக்க மாட்டேன் யோசிச்சு பாருங்க. இதில் பாருங்க என்ன மாதிரி கொந்தளிக்குதுண்டு. இந்த சீற்ற நிலையில மீனவர்களுக்கு சரியான கஷ்டமா இருக்கும். ஏன்னா உள்ளு போய் மீனை பிடிச்சோன்னு திரும்ப கஷ்டப்பட்டு தான் வரணும். இப்போ இங்கே இருந்து, அதாவது அங்கே அடிக்கிற தண்ணி இங்கே வரைக்கும் வருது, இந்த தொங்கல் வரைக்கும்.
ஏறு மாப்பிள்ள, ஏறு ஏறு கால ஏறுமா.
ஓகே, போனெல்லாம் தள்ளுது காத்துக்கு. இப்போ பாலம் ஏறுது, அவடத்துலயே என்ன மாதிரி கொந்தளிக்குதுன்னு பாருங்க. இப்போ பாலம் ஏறுற இடத்துல அந்த இடத்துல உயரமாகவும் இருக்கு.
ஏய் மற்ற தீவகங்களுக்கு போறப்பா இதெல்லாம் நிப்பாட்டியாச்சு போட்டெல்லாம்.
ஓ, தீபகங்களுக்கு போகிற போட் சர்வீஸ் எல்லாம் நிப்பாட்டியாச்சு. ஏனண்டா அவ்வளோத்துக்கு காத்தும் மழை. இப்போ ஒரு பக்கம் அமைதியாக இருக்கு, ஒரு பக்கத்துல இருந்து சரியான சீற்றமாக இருக்கு. இப்போ அங்கே பாருங்க, இந்த ரோட் தொடர்ந்து இந்த அடியாக தான் இருக்கு. அங்கே
வர்றா
ஜூம் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு, அங்கே வாகனம் எப்படி கஷ்டப்பட்டு வருதுன்னு பாருங்க. இப்போ எங்கட மோட்டர் பைக்கே அது தள்ளுது சரியா பின்னால. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான குப்பை, இங்கே கல்லெல்லாம் தள்ளி கொண்டு வந்திருக்கேன்.
மாப்பிள்ளை. ஏ ரோட்டே தெரியாத மாதிரி வர போகுது.
அதுதான் ரோட் கொஞ்சத்துல சரியா வந்துடும். இப்போ திரும்பவும் பாருங்க, ஒரு பக்கம் சாதாரணமாக இருக்கு, ஒரு பக்கத்துல சரியான சீற்றமாக இருக்கு. ஒரு பக்கம் இன்னும் நிலத்து மட்டத்தை விட சாரி இந்த ரோட் மட்டத்தை விட கீழான் இருக்கு, இன்னொரு பக்கம் ஏறி கொண்டு வருது. கொஞ்ச நேரத்துல இது ரோட்டை மூடி அந்த பக்கமும் சமநிலையா வரையக்குள்ள ரோட் தெரியாது.
ஏய் இதெல்லாம் போகவே இயலாது.
இதை தாண்டி போகவே இயலாது.
ரோட்டு என்ன தெரியும் ஜோதிச்சு பாரு.
இங்க வேற எப்படி வருதுண்டு.
திரும்புவாவா?
ஓ, திரும்புவோம், அதான் பெட்டர். இங்க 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 தண்ணி ஏறுது மேல, தண்ணி ரோட்டுக்கு ஏறிட்டு. இப்ப தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து சேர்றாரு. இப்ப இப்ப அங்க இருந்து தண்ணி அதெல்லாம் உடைஞ்சிட்டு
இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, படகு அந்த ஃபைபர் போட் அதெல்லாமே கரைக்கு வந்துட்டுதா இல்லாட்டிக்கு இதில் நிப்பாட்டி வச்சிருந்தவ அது சேதப்பட போகுது. இங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோட்டை மூடி மறைக்கிற மாதிரி வெள்ளம் பெற போகுது. சரண் வெளிக்கிடுவோமா?
வலிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால நான் வரையக்குள்ள கொஞ்சம் வந்துட்டு இருந்தேன். இப்போ இன்னும் நல்லா சீறி அடிக்க வலிக்கிட்டுது. அதில் ஒரு ஃபைபர் போட்டோன்னா அதில் நிப்பாட்டி வச்சிருந்தோம். கொஞ்ச நேரம் ஆடி கொண்டு வந்தது. இப்போ இன்னும் நல்லா அடிச்சதுன்னா அது இங்கால வந்துடும். இப்போ யோசிப்ப, அது இப்போ கொஞ்சம் ஏறிட்டுது. நாங்கள் வரைக்கும் இருந்ததை விட கொஞ்சம் மேலே ஏறிட்டுது. இன்னும் கொஞ்சம் விட்டால் அது இங்கால வந்துடும். இதுக்குள்ளார இப்போ வாகனம் போய் வர்றதும் கஷ்டம். நாங்கள் டக்குன்னு வலிக்கிட்டோம்டா வெள்ளனை போயிடலாம். ஏன்னாண்டா இன்னும் கொஞ்சம் அடிச்சு கொண்டே இருந்ததுன்னு சொன்னால் இதில் இன்னும் இப்போ பக்கத்தில் கார் போகுதுண்டா நாங்கள் கார் பக்கம் இழுவர்றோம்.
ஓ இழுக்குதோ?
ஏன்னாண்டா இங்கால சரியான காற்று கூடவா இருக்குது. கார் போனோன்னா அதுக்குள்ள ஒரு அந்த பேர்னலிஸ்ட் தியரம் இருக்குது தானே, அந்த கேப்பில் நாங்கள் இங்கால போகிறோம்.
ஓ
நேற்று அப்படிதான் அந்த இதில் போனது, பைக் போனதும் அப்படிதான்.
எல்லாம் அப்படி எங்கால
அதான் ஒருத்தர் பஸ்ஸுக்கு பின்னால் போனார், அப்போ பஸ் பக்கம் தான் எழுத்து கொண்டு போனார். பஸ் நின்று தானே பைக் அங்கே எழுத்து கொண்டு போயிடும், பைக் எழுத்து கொண்டு போயிட்டு நாங்கள் இப்போ வெளிக்கிட்ட வேண்டாம்.
ஓ பைக் அப்படியே பைக்கை இழுத்துட்டு போயிட்டு
இங்கே பைக்கில் போகிறது, பைக்கில் வாராங்களே கஷ்டப்பட்டு தான் வந்து கொண்டு இருக்கிறாங்க. நாங்கள் இப்போ கணக்கா இந்த இடத்த தாண்டிட்டோம்னா சரி.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுலேருந்து மற்ற மற்ற இடங்களுக்கெல்லாம் போக போகிறோம். உங்களோட பகுதிகளில் வந்துட்டு உங்களோட அயலவர்கள், பக்கத்து ஊர் கிராமம், ஸோ அதையெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தால் கட்டாயமாக உதவி செய்யுங்க. சரி, இதுலேருந்து நாங்கள் அப்படியே வெளிக்கிடுவோம். நானும் ஃப்ரெண்டும் தான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் அப்படியே மற்ற மற்ற இடங்களுக்கு அப்படியே போயிட்டு வீட்டே மெல்ல நான் போகணும். ஸோ இதுலேருந்து அப்படியே வெளிக்கிடுவோம். கடல் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அங்காளி பக்கத்தில் இருந்துட்டு இஞ்சாலி பக்கமாக போய் கொண்டிருக்குது.